கொழும்புல ஜிந்துப்பட்டின்ற இடத்துல துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்தது. அந்த காணொலியை நான் பார்த்த நான் இந்த கடவுளே, அதை வீடியோ எடுக்கிறாங்க. அதுல ரெண்டு பேர் ரத்த வெள்ளத்துல அப்படியே உயிருக்கு போராடி கொண்டிருக்காங்க. ஆனா அதை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது இந்த மனிதன் என்றவனுக்கு இரக்கம்ன்றது ஒரு துளி கூட இல்லைன்ற மாதிரி இருந்தது. அதுல உயிரிழந்தது, அதுல நாலு பேர் படுகாயம் அடைஞ்ச என்று சொன்னாங்க. அதுல ஒருத்தர் உயிரிழந்துட்டார், சம்பவ இடத்துலயே உயிரிழந்துட்டார் என்று சொன்னாங்க. இருபது வயசு, மன்னாரை சேர்ந்த இருபது வயசு. இருபது வயசுண்டா அந்த இளைஞன் இந்த உலகத்துல என்னத்தை பார்த்திருப்பீர், என்ன வாழ்க்கை வாழ்ந்திருப்பீர், என்ன யோசிச்சு பாருங்க. அப்ப என்னன்னு பார்க்க போனா இதனுடைய பிரச்சனை தான் என்னன்னு பார்க்க போனா இதனுடைய பிரச்சனை என்ன சொல்லுவாங்க காவல்துறை சொல்றது உடனே, அதுவும் முக்கியமா கொழும்புல நடந்தா பாதாள குழுக்களுக்கு இடையில நடந்த பிரச்சனை, அவங்களுக்கு இடையில வந்த முரண்பாடு, அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் சொல்லியிருக்காங்க. சரி, அந்த உயிரிழந்த இளைஞன் எதுவும் பாதாள குழுக்களோட தொடர்பு பட்டவனா, ஏதாவது சிக்கலுக்கானவனா, யாருன்னு பார்க்க போனா அது போல தகவல் இன்னும் எதுவும் வரல, உறுதிப்படுத்தப்படல. அவன் முடிவெட்ட வந்த ஆளாமா. அதுல மத்த நாலு பேரும் பட்டுக்காயம் அடைஞ்ச நாலு பேரும் கொழும்புல அங்க கிரேன் பாஸ், அங்க இங்க கொட்டாயஞ்சன் அப்படி இப்படி ஒரு ஒரு இடத்தை சேர்ந்தாக்கள். இந்த ஒரு இளைஞன் வந்து மன்னாரை சேர்ந்த இளைஞன் போல இருக்குது. அது உயிரிழந்துட்டு அதை பார்க்கும்போது எவ்வளவு கவலையா இருந்தது. அதற்கு முதல் தான் முதல் நாள் தான் சொன்ன நான், அதே கொழும்புல ஒரு கீல்ஸுக்கு முன்னுக்கு வாகனம் நிறுத்துற இடத்துல ரெண்டு பேர் பைக்ல பைக்ல இல்ல ஒரு கார்ல வந்தாங்க. கார்ல வந்து சச்ச மாறியா அதெல்லாம் பார்க்கவே இல்லை. அதுக்கு பிற்பாடு நான் அந்த செய்தியெல்லாம் கதைச்சதுக்கு பிற்பாடு முழுமையா அதனுடைய புகைப்படங்கள் அது இதெல்லாம் பார்த்தேன். அதுவும் சட்டத்தரணியோட ஒரு விஷயம். அதுக்கு அடுத்த நாள் இப்ப மறுபடியும் நேத்து இன்றைக்கும் எதுவும் நடக்குதோ தெரியல, மறுபடியும் இந்த கொழும்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை செய்ய தொடங்கிட்டாங்க. இப்ப நேற்றைய தினம் ஒரு இளைஞன் இறந்திருக்கிறார். அதுக்கு முதல் ஒரு சட்டத்தரணி, சட்டத்தரணியினுடைய மனைவியும் எல்லாம் என்ன துப்பாக்கி சூடு. சோ அந்த சட்டத்தரணியை துப்பாக்கியால சுட்ட ஆட்கள் என்ன செஞ்சிருக்காங்கடா, அந்த காரை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல நெருப்பு பத்த வச்சு வச்சு காரையே நெருப்பு பத்த வச்சிருக்காங்க. பத்த வச்சு போட்டு போய் போயிட்டாங்க. நேத்து நடந்த சம்பவம் இருக்கு, துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஜிந்திப்பட்டி என்றதுல அந்த அவங்க வந்து பைக் பைக்கை கொண்டு போய் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா வந்து எங்கேயோ வந்து போட்டு ஓடி இருக்கிறாங்க. சோ இதை பார்க்கும்போது எவ்வளவு ஒரு மோசமா அந்த சமுதாயம் மறுபடியும் ஒரு மோசமா மேல எழும்புதுன்னு பாருங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பக்கம் போனா நாமல் ராஜபக்ச அங்கால ஒரு பக்கம் சொல்றேன், எங்கட கைகள் ரத்த கரை படிந்தது இல்ல. அவர் ஒரு பக்கம் காமெடி பண்ணி கொண்டிருக்கிறார். மனுஷன் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இந்த மனுஷன் இப்படியெல்லாம் சொல்றதை பார்த்தா இந்த மனுஷன்கள் தான் இதுக்கு பின்னுக்கு எதுவும் விளையாடுறாங்களான்ற மாதிரிக்கும் இருக்குது. இப்ப சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு விஷயத்துக்கு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்னண்டா, நாளைய தினம் எந்த ஒரு வழக்குக்கும் அவங்க ஆஜராக மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்ப நாளைக்கு வழக்குகள் வந்து நடக்குமா நடக்காதான்ற ஒரு திண்டாட்டத்துல இருக்குது. ஏன் என்ன பிரச்சனைடா, நேற்றைய முன்தினம் நடந்த துப்பாக்கி சுட்டு சம்பவத்துல ஆஹ் சட்டத்தரணியும் சட்டத்தரணியினுடைய மனைவியும் தானே இருந்தாங்க. அதுக்கு ஒரு கண்டனம், காவல்துறை இது சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும், ஒரு சமுதாயத்தை மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்ல, சட்டத்தரணிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவர்கள் இதுக்கு கண்டனத்தையும் தெரிவிச்சு நாளைய தினம் எந்த ஒரு இதுக்குமே வந்து ஆஜராக மாட்டாங்க வந்து அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாக வந்து ஒரு விஷயத்தை பார்க்க கிடைச்சது. சோ பார்க்க கிடைச்ச நான் முடிவு எடுத்துட்டாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இதுல சட்டத்தரணிகள் நிறைய பேர் வந்து சில விமர்சனங்களையும் பார்க்க கிடைச்சது என்னென்றால், இந்த மீடியா வந்து மீடியா இலங்கையில இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து சரியாக உண்மையாகவும் நேர்மையாகவும் இந்த விஷயத்தை, அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம், அந்த சட்டத்தரணி சட்டத்தரணியினுடைய மனைவி இறந்து போனாங்க, அதை சரியான முறையில விமர்சனம் செய்ய இல்ல, சரியான அழுத்தங்கள் வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்கல, சில விஷயங்கள் இது போல செய்யலண்டு சில விஷயங்களை பார்க்க கிடைச்சது. அதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட நானும் யோசிச்சினான், ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குது, அதுல சட்டத்தரணி இறந்திருக்கிறார், சட்டத்தரணியினுடைய மனைவி இறந்திருக்கிறாங்க. செய்தியாக பார்க்க கிடைச்சாலும் பெரிய அளவுக்கு மற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அளவுக்கு பெரிய அளவுக்கு அதை பெரிய அளவுக்கு அழுத்தம் கொடுத்து விமர்சனங்கள் பண்ணி சரியா அதை வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா வந்து பெரிய பேசு பொருளா ஆகலையேன்னு நானும் யோசிச்சேனா, நானும் கதைச்சினா, நானும் நானும் யோசிச்சேன். ஆனா அந்த சட்டத்தரணிகள் வந்து சில பேர் சொல்ற விஷயங்கள் உண்மையாண்டு கேட்டா என்னைய பொறுத்த மட்டும் உண்மை என்று நான் சொல்லுவேன், என்னுடைய மனசாட்சிக்கு. ஏண்டா எனக்கும் அது தோணுனது, என்னடாப்பா ஒரு சட்டத்தரணியா இறந்து போயிருக்கிறாங்க, அப்ப அந்த சட்டத்தரணியே மனசர் தான், ஆனாலும் சட்டத்தரணியே இறந்து போனதுக்கு இதன் ஒரு சர்வ சாதாரணமான நோம, அப்ப சாதாரண மக்களினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்ப இதை பார்க்கும்போது நானும் யோசிச்சேன், இத நான் ஒருத்த ஒரு சட்டத்தரணியில ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு மேல வந்து இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஷேர் பண்ணது, இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணது, இதை நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா சொன்னதுகளை நானே பார்த்து நான் இது உண்மையாண்டு கேட்டா என்னைய பொறுத்த மட்டும் மனசாட்சியை எனக்கு கிட்டத்தட்ட வந்து எந்த மனசும் வந்து தொட்ட விஷயம்தான். ஆனால் உண்மையாகவே மீடியான்றது ஒரு செய்தியை வெளியிடுறது, ஒரு விஷயம் துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குண்டா அத செய்தியை வந்து சொல்றது மட்டுமில்லை, இப்படி நடந்திருக்குண்டு அந்த செய்தி என்ன செய்யணும்டா, அதற்கு பின்னுக்கு இருக்கிற குற்றவாளிகள் யார், அந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு காவல்துறை ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓடுறாங்கண்டா நூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடுறதுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அரசாங்கம் வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் அவங்களோட அவங்களோட அந்த சக்தியை பயன்படுத்துறாங்கடா. இந்த மீடியாக்கள்ல செய்திகள் அழுத்தங்கள் எப்படி இருக்கணும்டா நூறு சதவீதம் வந்து அதை வந்து அவங்க பயன்படுத்தணும், அதை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும்ன்ற மாதிரி இருக்கணும். அதுதான் உண்மையான ஊடகம் என்று நான் நினைக்கிறேன். ஒரு செய்தியை மட்டும் வெளியிட்டு போட்டு போறது ஊடகமாக என்னைய பொறுத்த மட்டும் நான் நினைக்கல. அந்த செய்தி அதனுடைய தீர்வையும் நீதியையும் அதன் அதற்கு பின்னுக்கு இருக்கிற குற்றவாளி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதுக்கான நீதி இப்படி எல்லாத்தையுமே வந்து ஒரு முடிவு தீர்வு கொடுக்கக்கூடியதுதான் ஒரு சிறந்த ஊடகத்தினுடைய செய்தியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சோ நான் அதுக்காக நான் செய்யறதெல்லாம் சரி என்று சொல்ல வரல. இப்படி இந்த விஷயங்களை பார்க்க கிடைச்சது. இப்ப அடுத்து அடுத்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை செய்ய தொடங்கிட்டாங்க. இதனுடைய பின்னணி என்னவாக தான் இருக்கும்? ஏன் அரசாங்கத்தால கட்டுப்படுத்த முடியல?
ஏன் இதை முடியாம இருக்கிறாங்க? இந்த ரெண்டு துப்பாக்கி சூட்டு சம்பவத்தையும் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னால், நேற்றைய தினம் ஜிந்துப்பட்டியில வந்து ஒரு சலூன் கடையில நடந்தது. அதனுடைய குற்றவாளிகளும் இதுவரைக்கும் கைது செய்யப்பட சிக்கல்ல. அதற்கு முதல் சட்டத்தரணி சட்டத்தரணியுடைய மனைவியை வந்து சுட்டுக் கொண்டிருந்தாங்க. அந்த குற்றவாளிகள்ல நாலு நபர்கள் இனங்காணப்பட்டிருக்காங்க. மக்களினுடைய உதவியை நாடுறாம், தேடுறாம், தேடுதல் வேட்டை தொடங்கி இருக்குது. பத்து குழு, மிக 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 ஒரு ஒரு பவர்ஃபுல்லான பத்து குழு அமைச்சிருக்கிறோம் என்ற விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா குற்றவாளிகள் சிக்கிட்டாங்களான்னு காட்டா சிக்கல்ல. ஆனால் அவர்கள் பக்காவா பிளான் போட்டு செஞ்சிருக்காங்க. யாரு? நேற்றைய தினம் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் கொழும்புல ஜிந்துப்பட்டி அவங்க பைக்கை ஒரு இடத்துல போட்டுட்டு போயிட்டாங்க. அதற்கு முதல் சட்டத்திரணி அவங்களோட துப்பாக்கி சூட்டு சம்பவம், அவங்க கார் காரா கார் கார்னா எத்தனை லட்சம் வரும், அந்த காரையே எரிச்சிருக்கிறாங்க. ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டு எரிச்சிருக்கிறாங்க, காரை மீட்டெடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மிக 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 சென்சிட்டிவான விஷயங்கள், சர்வசாதாரணமான செய்தியா இருக்குது. இதெல்லாம் சினிமா படங்கள்ல தானே பார்க்கலாம். ஆனா சர்வசாதாரணமா இலங்கை நாட்டுல நிஜ வாழ்க்கையில முக்கியமா கொழும்புல வாழக்கூடிய மக்கள் சர்வசாதாரணமா பாக்குறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ஒன்றை யோசிச்சு கொள்ளணும், மிக மிக அவதானமாக நாங்க வாழணும். எங்களோட கூட இருக்கிற நண்பரோ தெரிஞ்சவரோ தெரியாதவரோ யாராக இருந்தாலும் மிக அவர்களினுடைய அவர்களை நாங்க ஒப்சர்வ் பண்ணி தான் அவர்களோட பழகணும் என்ற சிறந்த ஒரு தெளிவையும் சிறந்த ஒரு பாதுகாப்பு சிந்தனை எங்களுக்கு தரணும். தந்தாதான் நாங்கள் எங்களுக்கு நாளைக்கு இதே போல நடக்காம இருக்கலாம். அதே போல இந்த கோட்டாபய ராஜபக்ச ஒரு விஷயத்தையும் பார்க்க கிடைச்சது. அவரை நின்றால் அவரை கைது செய்யறதுக்கான ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஆனா அவர் வந்து சிங்கப்பூருக்கு தப்பிச்சு போயிட்டார், டாட்டா பாய் காட்டிட்டார் ஒரு விஷயத்தை பார்க்க கிடைச்சது. இது உண்மைதான் நான் பார்க்க போனா இதுல சில உண்மையும் இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் நான் சொல்றேன் என்றால், அவர் நேற்றைய முன்தினத்துக்கு முன்தினம் எங்க போயிட்டார்? சிங்கப்பூருக்கு. நேற்றைய அதாவது பதிமூன்றாம் தேதி போயிட்டேர் போல இருக்குது. ஆனா அவர் ஆஹ் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல அவர் ஆஜராகி இருக்கணும். அவர் அந்த சிங்கப்பூர் போனதுக்கு அடுத்த நாள் ஆஜராகி இருக்கணும், அதாவது நேற்றைய முன்தினம். ஆனால் அவர் ஆஜராக இல்லை. ஏன் ஆஜராக இல்லைன்னு பார்க்க போனா அவர் சிங்கப்பூர் போயிட்டார். ஏன் இவரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்கடா, இவர் கொழும்புல சில வீடுகள், அந்த வீடுகளை வந்து இவரினுடைய கடிதம் மூலம் லஞ்ச, அதாவது ஒரு முறைகேடு நடந்திருக்கு, கிட்டத்தட்ட பெரிய ஒரு லஞ்ச விளையாட்டொன்று விளையாண்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டின் கீழ் தான் வந்து அவர் வந்து விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டது. ஆனா அவர் வரல. ஆனா அவர் அவர் வந்து தப்பிச்சு போயிட்டே. ரணில் விக்ரமசிங்க அவங்களையும் இது போலதான் விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. ஆனா அவர் கைது பண்ணிட்டாங்க. அதே போலதான் கோட்டாபய ராஜபக்ச அவங்களையும் கைது பண்றதுக்கான ஒரு யுக்தியாக தான் இருந்தது. அவர் அழகா டாட்டா காட்டிட்டு தப்பிச்சு போயிட்டேர். மறுபடியும் நாட்டுக்கு வருவேரான்னு கேட்டா வருவேருன்ட்டு அவங்களோட தரப்புல சொல்லியிருக்கேன். அந்த பயணம் முன்கூட்டி அவங்க திட்டமிட்ட வேண்டிய கோட்டாபய ராஜபக்ச அவங்களோட தரப்புல சொல்லப்பட்டதாக சிலதை பார்க்க கிடைச்சது. எப்படியோ இதெல்லாம் கைது பண்ணினாலும் நாலு நாள்ல, அஞ்சு நாள்ல, பத்து நாள்ல அவங்க வெளியே வந்துருவாங்க. இதுதான் ரியாலிட்டி எனக்கு தெரிஞ்சது. எப்படியோ இந்த நாடே என்னத்தையோ ஒன்றை செஞ்சு ஒரு வழிக்கு கொண்டு வாங்க. அப்பதான் தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ முஸ்லிம் மக்களோ பரங்கியரோ யாரா இருந்தாலும் எல்லாரும் மனிதர் தான். மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு நாட்டை கட்டி எழுப்புறதுல கொஞ்சம் கவனத்தை செய்யுங்க, செலுத்துங்க. அரசியல் செய்யறதை பிறவு செய்யலாம். நன்றி சொந்தங்களே, நன்றி.